ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம srivi kingsல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா pothys. ஆமாங்க, srivilliputhurல எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆண்டாள் கோயில் அண்டு அதுக்கப்புறம் வந்து பால்கோவா. ஆனால் pothys உருவானது வந்து பார்த்திங்கன்னா srivilliputhurல தான். இதுதான் srivilliputhurல மொத மொத உருவான pothys. அதாவது போத்தீஸோட பூர்வீகம் வந்து srivilliputhur தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா srivilliputhurலேருந்து தான் மொத மொத போத்தீஸே உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் pothys இருக்குது. அதாவது சென்னை, சேலம், பெங்களூரில், srivilliputhurல, நாமக்கல், திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர்னு எக்கச்சக்கமான இடத்துல இருக்குது. ஆனால் இந்த மொத மொத போத்தீஸை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையாண்டி மூப்பனார் அப்படின்றவர் தான். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மொத மொத போத்தீஸை உருவாக்குனார். ஆரம்பத்தில் ஒரு சின்ன கடையாக உருவாக்குனது தான். அவரோட பயங்கரமான உழைப்புனால தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி பெருசாகினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து துணி பர்ச்சேஸ் பண்ணி பயங்கரமாக சேல்ஸ் பண்ணாங்க. மொத மொத உருவாக்குன இந்த pothys மூப்பனார்ஸ் இப்பயும் அந்த கடை அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் சேஞ்ச் ஆகிருக்கே தவிர வேறு எதுவும் டெவலப் பண்ணலை. பட் அந்த கடை இன்னும் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் அதாவது 29ஆம் தேதி 2வது மாதம் 2024 அவர் வந்து நம்மளை விட்டு போயிட்டார். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து நார்மலாக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதை பயங்கரமாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஜவுளிக்குன்னு தனி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கின போத்தி மூப்பனார் அப்படின்ற இவருங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர் நம்மளை விட்டு போயிட்டார். ஆனாலும் அவரோட நினைவுகளும் அவரோட செயல்பாடுகளும் அவரோட சாதனைகளும் pothys அந்த பேர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது மறக்க முடியாதது. மேலும் இவரோட உழைப்புக்கு என்ன இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா pothys வந்து மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்றிருக்கு. ஓகே, மீண்டும் இன்னொரு சேனலில் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, நன்றி.